வணக்கம், உங்கள் Rameishomh பேசிட்டு இருக்கு. Tirumala லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா, நாளைக்கு அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதி கார்த்திகை பௌர்ணமி. நாளைக்கு Tirumala ல pournami Garuda seva கேன்சல் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து சஹஸ்ர தீபாலங்கார சேவா, pournami Garuda seva இது ரெண்டுமே Tirumala ல கேன்சல் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை தீபோத்சவ சேவான்றது Tirumala டெம்பிளில் இருக்கு. ஸோ அதனால pournami Garuda சேவான்றது நாளைக்கு கேன்சல் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வைகுண்ட துவார தர்சனத்துக்கு சம்பந்தப்பட்டு இன்னும் எந்த அப்டேட்டும் டிடிடி வந்து கொடுக்கல. கமெண்ட்ஸில் வந்து பக்தர்கள் நிறைய பேர் வைகுண்ட துவார தர்சனத்துக்கு சம்மந்தப்பட்டு கேட்டுட்டு வரீங்க. இன்னும் எந்த அப்டேட்டும் வரலை. அப்டேட் வந்த உடனே நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து March மாதத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆன்லைன் புக்கிங், தர்சனம், ஆர்ஜித சேவாஸ், அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன்ஸ், ஸோ இந்த புக்கிங்ஸ் எல்லாமே March மாதத்துக்கு சம்மந்தப்பட்டது. இந்த டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ரெடியாக இருங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்த உடனே நான் ஷேர் பண்ணுறேன், புக் பண்ணலாம். நெக்ஸ்ட் அப்டேட்டுன்னு பார்த்தோம்னா சர்வதர்ஷனம் டோக்கனுக்கு சம்மந்தப்பட்டு டவுட்ஸ் நிறைய பக்தர்கள் கேட்டுட்டு வரீங்க. ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷனாக பார்த்தோம்னா சர்வதர்ஷனம் டோக்கன்ன்றது டெய்லி மிட் நைட் ஒரு பன்னெண்டு மணிலேருந்து காலையில் ஒரு மணி நடுவில் இஷ்யூ ஸ்டார்ட் பண்ணுறாங்க டெய்லி. ஸோ மிட் நைட்டே நம்ம திருப்பதி வந்துட்டோம்னா சேம் டேக்கு சம்மந்தப்பட்ட டோக்கன்ன்றது வாங்கலாம். ஓகேங்களா? ஸோ மத்தியானம் டைமில் ஈவினிங் டைமில் டோக்கன் கிடைக்குமா அப்படின்னா அது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அது வந்து க்ரௌட் மேலே தான் டிபெண்ட் ஆகும். ஸோ சர்வதர்ஷனம் டோக்கனோட ஸ்டேட்டஸ்ன்றது நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் மேக்ஸிமம். ஸோ யாராவது ஜாயின் பண்ணாதவங்க நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டஸ் நான் டெய்லி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே போல் சர்வதர்ஷனம் டோக்கன் இஷ்யூன்றது நம்ம ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் விஷ்ணு நிவாசத்தில் இஷ்யூ பண்ணுறாங்க. மெயின் ஆர்டிசி பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஸ்ரீனிவாசம்ல இஷ்யூ பண்ணுறாங்க. அலிப்பிரி ஏரியாவில் பூதேவி காம்ப்ளெக்ஸில் இஷ்யூ பண்ணுறாங்க. ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகிற பக்தர்களுக்கு ஸ்ரீவாரிமெட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இஷ்யூ பண்ணுறாங்க டெய்லி. ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் நடந்து போகிற பக்தர்களுக்கு காலையில் ஆறு மணிலேருந்து இஷ்யூ பண்ணுறாங்க.
அங்கே டோக்கன் வாங்கிக்கிட்டு நடந்து போகும்போது ஸ்ரீவாரிமெட்டு பக்கம் ஆந்தி வேலை ஆயிரத்தி இரநூறாவது படியில் ஸ்கேன் பண்ணுறாங்க. அங்கே மஸ்ட்டாக ஸ்கேன் பண்ணிட்டு போனால் தான் நம்ம தரிசனத்துக்கு போக முடியும். ஓகேங்களா? அலிபிரி நடப்பாதையில் நடந்து போகிற பக்தர்களுக்குன்ட்டு ஸ்பெஷலாக எந்த டோக்கனும் இஷ்யூ பண்ணுறது கிடையாது. இப்போ கீழ திருப்பதியில் இஷ்யூ பண்ணுறாங்கல்ல, விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ், இது மூணு இடத்துல எங்கேயாவது டோக்கன் வாங்கிக்கிட்டு அலிபிரி நடப்பாதையில் நீங்கள் நடந்தன்னா போகலாம், பை பஸ்ஸுன்னா போகலாம். அதாவது அலிபிரி நடப்பாதையில் நடந்து போகிற பக்தர்களுக்குன்ட்டு ஸ்பெஷலாக எந்த டோக்கனும் இஷ்யூ பண்ணுறது கிடையாது. ஆனால் டிடிடி வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அலிபிரி நடப்பாதையில் நடந்து போகிற பக்தர்களுக்கு டோக்கன் இஷ்யூ பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்த உடனே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து March மாதத்துக்கு ஆன்லைனில் புக் பண்ணிட்டு வரணும் நினைக்கிற பக்தர்கள் ரெடியாக இருங்க. இந்த மாதம் ரிலீஸ் பண்ணுவாங்க. பக்தர்கள் மேக்சிமம் ஆன்லைனில் three hundred rupees darshan ticket book பண்ணிட்டு நீங்கள் வர்றதுக்கு கூட பிளான் பண்ணலாம். ஸோ அதனால் ரெடியாக இருங்க. March மாதத்தில் எந்தெந்த தர்ஷனம் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற அப்டேட் நான் ஷார்ட்லி ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் Tirumala Tirupati updates எல்லாம் நான் டெய்லி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்டேட்டில் மீட் பண்ணுவோம்.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.